அனைவருக்கும் வணக்கம். 10/10/2025 ஒரு மேஜிக் டே. இந்த நாள் பார்த்தீங்கன்னா நமக்கு நினைத்ததெல்லாம் நடக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள். இந்த பிரபஞ்சமே நமக்கு அது நடத்தி வைக்கும். இந்த அதிர்ஷ்டம் பெற்ற நாளை நாம் என்ன செய்ய வேண்டும் அப்படின்னா, வெள்ளிக்கிழமை அமைந்திருக்கிறது. இரவு 8 மணிலேருந்து 9 மணிக்குள்ள சுக்ர ஹோரை. இந்த நேரத்தில் நீங்கள் என்ன செய்ய வேண்டும் அப்படின்னா, 6 மொச்சை பயிரை எடுத்துக்கோங்க. அந்த மொச்சை பயிரை எடுத்துட்டு ஒரு வெள்ளை நிற துணியை எடுத்துக்கோங்க. அதில் பார்த்தீங்கன்னா 4 பக்கமும் சந்தனம், மஞ்சள், குங்குமம் பொட்டு வச்சிடணும். 6 6 மொச்சை பயிர் மட்டும் நீங்கள் எடுத்துக்கோங்க. எடுத்து அது நடுவில் வச்சுக்கோங்க. ஒரே ஒரு விரலி மஞ்சள் அல்லது குண்டு மஞ்சள் அல்லது மஞ்சள் தூள் அது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துக்கோங்க. ஒரு 6 கல் உப்பு சேர்த்துக்கோங்க. 6 பச்சரிசி சேர்த்துக்கோங்க. 6 ஏலக்காய், 6 கிராம்பு, பச்சை கற்பூரம் துண்டு நீங்கள் சேர்த்துட்டு 1 ரூபா நாணயம் 6 நாணயம் நீங்கள் சேர்த்துக்கிடணும். இதெல்லாம் நமக்கு வந்து சுக்கிரன் வசிய செய்கின்ற பொருள், சுக்கிரன் வாசம் செய்கின்ற பொருள். இந்த பொருள் மூலமாக நமக்கு என்னென்ன பலன் கிடைக்கும் அப்படின்னா, நம்மளுடைய வீட்டில் வந்து பணம் எப்போதுமே இருந்துகிட்டே இருக்கும். இதை நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா, நீங்கள் இதை முடிச்சு போல் கட்டிக்கிடணும். ஒரு கண்ணாடி பவுல் எடுத்துக்கோங்க. அந்த கண்ணாடி பவுலை நாணயம் நிரப்பிக்கோங்க. சரி, நாணயம் வந்து கொஞ்சம் தான் இருக்குது அப்படின்னா, அதாவது நீங்கள் வந்து அந்த கண்ணாடி பவுலில் பாதி அளவுக்கு நீங்கள் பச்சரிசி நிரப்பிக்கோங்க. நிரப்பிட்டு ஒரு 21 நாணயம் குறைஞ்சபட்சம் அந்த கண்ணாடி பவுலில் வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அந்த கண்ணாடி பவுல்லையும் ஒரு மஞ்சள் துண்டு மட்டும் வச்சுக்கோங்க. வைத்துட்டு இந்த மூட்டை இருக்குது பார்த்தீங்களா, அப்படியே நீங்கள் வந்து அதை நாணயத்திற்கு மேலே இதை வச்சிடணும். வைத்துட்டு இதை வந்து நீங்கள் பூஜையில் மகாலட்சுமி தாயார் படம் இருக்கிறாங்க இல்லையா, அவங்களுக்கு முன்னாடி இதை வச்சிடணும். வைத்துட்டு நீங்கள் தினமும் வீட்டில் விளக்கேற்றும் போது தீப தூப ஆராதனை இதற்கு நீங்கள் காமிக்கும்போது உங்கள் இல்லத்தில் வந்து பணம் பெருக ஆரம்பிக்கும். முக்கியமான பொருள் இருக்க வேண்டியது என்னென்ன அப்படின்னா, மொச்சப்பயிறு கட்டாயமாக இருக்கணும். முக்கியமாக பச்சரிசி இருக்கணும், கல்லுப்பு இருக்கணும், மஞ்சள் இருக்கணும். இது மிக மிக முக்கியம். ஏலக்காய், கிராம்பு இதெல்லாம் சேர்ப்பது உங்களுடைய விருப்பம்தான். இது முக்கியமாக நமக்கு இருக்க வேண்டும். நாணயம் இருப்பது ரொம்ப நல்லது. நாணயம் வந்து நம்ம நாணயத்து மேலே தான் நம்ம வச்சுருக்கிறோம். நாணயம் வந்து உள்ளே சேர்க்காமல் இருந்தால் போதுமே அப்படின்னு நினைக்க வேண்டாம். நாணயம் நீங்கள் சேர்க்கணும். 1 ரூபா நாணயம் நீங்கள் 6 நாணயம் நீங்கள் சேர்த்துக்கோங்க. சேர்த்து முடிச்சு போல் கெட்டி நீங்கள் வைங்க. இதற்கு நீங்கள் வந்து மல்லிகைப்பூ இருக்குது பார்த்தீங்களா, மல்லிகைப்பூக்களால் அலங்காரம் செய்யணும். அதாவது அந்த முடிச்சு மேலே நீங்கள் வந்து மல்லிகைப்பூ வச்சுருங்க. முடிந்தால் தினமும் மல்லிகைப்பூ மாற்றுங்க. அப்படி கிடைக்கல அப்படின்னா வெள்ளிக்கிழமை, செவ்வாய்க்கிழமை, புதன்கிழமை தினத்தன்று மல்லிகைப்பூ வைத்து வழிபாடு செய்யுங்க. ரொம்ப நல்ல பலன் கிடைக்கும்.
உங்களுக்கு வந்து பணம் பெருகும். இதை நீங்கள் வந்து பணம் பாக்ஸில் வைக்கலாமான்னு கேட்டீங்க அப்படின்னா, உங்களுக்கு விருப்பம் இருந்தால் பணம் வைக்கிற பாக்ஸ்கிட்டே நீங்கள் இதை அப்படியே அந்த கண்ணாடி பவுலை தூக்கி நீங்கள் வச்சிடலாம். இல்லைன்னா பூஜை அறையில லட்சுமி தாயார் படத்திற்கு முன்னாடியே வைக்கலாம். இரண்டு இடத்துலையுமே மகாலட்சுமி வாசம் செய்கின்ற இடம்தான். அதனால் உங்களுடைய விருப்பம் ஏற்ற போல் வச்சுக்கலாம். ஆனால் நிறைய பேருக்கு வந்து பூஜை அறையில் வைக்கிறது அந்தளவுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்காது, எல்லோரும் பார்ப்பாங்க அப்படிங்கிற மாதிரி அந்த எண்ணம் ஓடும்போது நீங்கள் வந்து மொதல் நாள் மட்டும் வெள்ளிக்கிழமை இரவு முழுவதும் மட்டும் நீங்கள் வைத்துட்டு அதை வந்து நீங்கள் மறுநாள் பணம் வைக்கிற தனியாக உங்களுக்கான லக்கி பிளேஸ் இருக்கும் இல்லையா, அதில் நீங்கள் வச்சு பாருங்கள். பணம் பெருகிட்டே இருக்கும். இந்த பொருளை எப்போது நம்ம எடுக்கணும், மூட்டை எப்போது எடுக்கணும்னா 48 நாள் எடுக்கவே வேண்டாம், அது அப்படியே இருக்கட்டும். 48 நாட்கள் கழித்து இந்த முடிச்சை வந்து அந்த இருக்கிற பொருள்லாம் எடுத்துகிட்டு நாணயம் மட்டும் எடுத்து வச்சுக்கோங்க. மற்ற பொருளெல்லாம் கால்படாத இடத்துல அல்லது பூஜை அறைக்கு பின்னாடி சேர்த்து நீங்கள் போட்டுடலாம். 48 நாள் உங்களுக்கு நல்ல ஒரு வேல்யூ கொடுக்குறதும் நினச்சது அப்படியே நடக்கும். அந்த பச்சரிசி நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா, அந்த பச்சரிசி எடுத்து பறவைகளுக்கு நீங்கள் உணவாக கொடுத்துடலாம். நாணயங்கள் அந்த பச்சரிசிக்குள்ளே நாணயங்கள் போட்டு வச்சுருக்கோம் இல்லையா, அந்த நாணயத்தை எடுத்து நீங்கள் மறுபடியும் ஏதேனும் ஒரு பூஜைக்கு அதை பயன்படுத்திக்கலாம். இப்போ அந்த முடிச்சுக்குள்ளே, அதாவது அந்த மூட்டைக்குள்ளே வச்சுருக்கிற அந்த நாணயத்தை எடுத்து நீங்கள் வந்து மற்ற ஏதேனும் பரிகாரத்துக்கு நீங்கள் பயன்படுத்தி வழிபாடு செய்யலாம். இதை செய்து பாருங்கள், உங்களுக்கு பணம் வந்து கட்டுக்கட்டாக சேர ஆரம்பிக்கும். நல்ல பலன் கிடைக்கும், சுக்கிரனுடைய அருள் கிடைக்கும், வீட்டில் மனம் மகிழ்ச்சி, சந்தோஷம், அமைதி அனைத்துமே நமக்கு வந்து கிடைக்கும். லக்ஷ்மி தாயார் அருள் பரிபூரணமாக நமக்கு இருக்கும். செய்து பாருங்கள், அனைத்துமே லக்ஷ்மி வாசம் செய்கின்ற பொருள், சுக்கிரனுடைய அருள் கிடைக்கக்கூடிய பொருள் தான். இதை செய்து பாருங்கள். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி.